ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் இராவணனின் நாயகி நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். 2-3 நாட்களில் திரும்பி விடுவான் என்று பவித்ரா பிரேமலதா கூறிய இந்திரஜித் ஒரு வாரமாகியும் வீடு திரும்பவில்லை. ஆனால் வீட்டில் இருக்கும் ஒருவரும் அதை பற்றி கவலைப்பட்டதாக சூர்யாவுக்கு தெரியவில்லை. அவன் மீது பாசம் இல்லாததால் அல்ல, அவன் அப்படிதான் என்று அவர்களுக்கு தெரியும். அது சூர்யாவுக்கும் புரிகிறது. ஆனாலும் ஒரு தவிப்பு. ஏதும் ஆபத்து நேர்ந்திருக்குமோ? அவளால் சகஜமாக இருக்க முடியவில்லை. ஒருவித தவிப்பிலேயே உணவு உறக்கத்தை மறந்து ஏதோ சிந்தனையில் நடமாடிக்கொண்டிருந்தாள். எந்த ஒரு விஷயத்திலும் அவள் மனம் ஒட்டவில்லை. அவளது வீட்டிலிருந்து அழைப்பு வந்தால் கூட ஏதோ பேருக்கு ஒன்றிரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்து விடுவாள். அவளது இந்த நிலையை கண்ட பவித்ரா பிரேமலதா அவளை வெளியே அழைத்து செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டனர். கோயிலுக்கு அல்லது ஷாப்பிங் என்று கூறி அவளை வலுக்கட்டாயமாக அழைத்து செல்ல ஆரம்பித்தனர். வீடு திரும்பும் போது கூட அவள் மனம் அமைதியாகி இருக்காது. அதை அமைதிப்படுத்தவே குளியல் அறைக்கு சென்று குளித்து விட்டு வருவாள். அப்படி செல்லும் போது கூட ஏதாவது ஒன்றை அல்லது அனைத்தையுமே மறந்து சென்று விடுவாள். வேறு வழியின்றி கட்டியிருந்த சேலையை உடலில் சுற்றி கொண்டு வந்து விடுவாள். சேலை என்றால் அவளுக்கு மிகவும் பிடிக்கும். வீட்டில் இருக்கும் போது சுடிதார், வெளியே செல்லும் போது சேலை என்றுதான் அவள் கட்டுவாள். இன்றும் அப்படித்தான். பிரேமலதா பவித்ராவோடு வெளியே சென்று திரும்பியவள் மாற்ற உடையோ டவலோ எடுத்துக் கொள்ளாமல் குளியல் அறைக்குள் வந்துவிட்டாள். கடைசியில் அவள் உடுத்தியிருந்த சேலையை உடலில் சுற்றி கொண்டு வெளியே வர அறைக்குள் இந்திரஜித் நிற்பதை கண்டு சட்டென்று அவள் முகம் மலர்ந்தது. ஆனால் தன் கோலத்தை கண்டவள் அப்படியே திரும்பி குளியல் அறைக்குள் செல்ல தயாராக அவளை பார்த்து விட்டான் இந்திரஜித். சூர்யா என்று அவன் அழைக்க அப்படியே நின்றவள் திரும்பி அவனை பார்த்தாள். அவன் விழிகளில் காதல் கசிகிறது. ஆனால் அவளுக்கு அவனை கண்ட நிம்மதி மட்டுமே, வேறு எந்த உணர்ச்சிகளும் அவள் உடலில் தூண்டப்படவில்லை. சூழ்நிலையால் ரவுடியாக்கப்பட்டவனின் மீது ஏற்பட்ட ஒருவித கரிசனம் அவ்வளவுதான். அவனது கால்கள் அவளை நாடி வந்தது. வழக்கம் போல் எந்த உணர்ச்சியும் அற்றவளாக அவள் கல்லாகவே நிற்கிறாள். அவள் அருகில் வந்துவிட்ட இந்திரஜித்தின் விழிகள் அவளை ஒரு முறை ஏற இறங்க பார்த்தது. சேலையை உடலில் சுற்றி கொண்டு நிற்கிறாள். அவள் மார்போடு ஒட்டி கொண்டிருக்கும் சேலையின் அந்த நுனி மீது அவன் விழிகள் பட்டு நின்றது. அவன் இதழ்களில் ஒரு குறும்பு புன்னகை உதயமானது. சட்டென்று அந்த சேலை நுனியை பிடித்து ஒரு இழு இழுத்தவன் அவள் உடலில் சுற்றி இருந்த சேலையை உருவ ஆரம்பித்தான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. திகைத்து போனவள் அவன் இழுக்கும் ஒவ்வொரு இழுப்புக்கும் ஒவ்வொரு சுற்று சுற்றி கொண்டே இருந்தாள். அவள் உடலை மறைத்திருந்த கடைசி சுற்றை எட்டியதும் சட்டென்று சுதாரித்துக் கொண்டவள் சேலையை மார்போடு சேர்த்து பிடித்துக் கொண்டாள். அப்படியே அவளை சேலையோடு அவன் இழுக்க அவள் அவன் மார்பில் வந்து வீழ்ந்தாள். இப்போதும் அவள் சேலையை விடவில்லை.
போயிட்டு உடனே வரேன்னு சொல்லிட்டு போனவன் வராம போனா ஜஸ்ட் ஒரு கால் கூடவா பண்ணி என்னன்னு கேட்க மாட்டேன்? அந்த அளவு நீ என்ன வெறுக்கிறியா? ஆம் என்பதா இல்லை என்பதா அவளுக்கு புரியவில்லை. அவன் மீது அவளுக்கு காதல் எதுவும் இல்லை, ஆனால் வெறுப்பும் இல்லை. அதை எப்படி அவனிடம் கூறுவது? உன்னதான் கேக்குறேன், பதில் சொல்ல மாட்டியா என்றவன் அவள் பிடித்திருந்த அந்த கடைசி சுற்றையும் இழுத்து உருவி சேலையை பறக்கவிட்டு அவளை ஆசையாய் அணைத்துக் கொண்டான். தன் உடல் அழகை மறைக்க வழி தேடியவளின் விழிகளில் முதல் முத்தத்தை பதித்தவன் ஆசையாய் அவளை மெல்ல மெல்ல புசிக்க ஆரம்பித்தான். அவன் ஆசை அடங்கியதும் அவளை தன் மார்போடு சாய்த்துக் கொண்டு அப்படியே உறங்கிவிட்டான். இப்போதும் அவள் உடலில் எந்த உணர்ச்சிகளும் இல்லை. விழிமூடி படுத்திருப்பவனை ஆழமாக அவள் விழிகள் பார்க்கிறது. அவனது பால்ய காலம் எப்படி இருந்திருக்கும் என்ற எண்ணம் தான் அவளை வேட்டையாடி கொண்டிருந்தது. அவன் ஆழ்ந்து உறங்குகிறான். அவளுக்கு உறக்கம் வரவில்லை. சிறிது நேரம் கழித்துதான் உடையேதுமின்றி அவன் வெற்று மார்பில் படுத்திருக்கிறோமே என்பதை உணர்ந்தவள் அணைத்திருக்கும் அவனது வலுவான கரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முயற்சித்தாள். ஆனால் அவனிடமிருந்து அவளால் விடுபட முடியவில்லை. முதன் முறை அவனது திடமான கரத்தையும் வலுவான புயங்களையும் பரந்து விரிந்த மார்பையும் கண்டு திகைத்தாள். இத்தனை நாள் அவனோடுதான் இருந்தாள். ஆனால் உருக்கு போன்ற அவனது உடலை அவள் கண்டதில்லை, அதை ரசித்ததில்லை. இன்றுதான் முதன் முறை இரும்பு கவசம் அணிந்தாற்போல் திடமாக இருக்கும் அவனது மார்பு அவளை கவர்ந்திழுக்கிறது. அதை தொட்டு பார்க்க அவள் மனதில் ஒரு ஆசையும் எழ மெதுவாக கரத்தை அவன் மார்பை நோக்கி கொண்டு சென்றவள் அவன் எழுந்து விடுவானோ என்று பயந்து சட்டென்று கரத்தை இழுத்து கொண்டாள். இப்போது அவள் விழிகள் அவன் முகத்தை கூர்ந்து கவனிக்கிறது. பெரிய நெற்றி, அழகான கண்கள், எடுப்பான நாசி, அழகான மீசை, அவளை எப்போதும் ஆசையாய் கவ்வும் உதடுகள். அவன் ஒரு பேரழகன் என்று அவள் மனம் கூறுகிறது. அதை உறுதி செய்து கொள்ளவோ என்னவோ அவளது விழிகள் மீண்டும் மீண்டும் அவனது அழகை ரசித்தது. கலைந்து கிடக்கும் அவன் கேசத்தை வருட அவள் கரம் துடிக்கிறது. தாய் பாசத்தை இழந்தவன் அல்லவா, அவனுக்கு தாயாக மாறினால்தான் என்ன? இப்படியே அவனை பார்த்து அவள் ரசித்துக் கொண்டிருக்க மெல்ல மெல்ல அவள் கல் போன்ற இதயத்தை துளைத்து அதற்குள் ஏறி அமர்ந்தான் இந்திரஜித். எங்கோ கோழி கூவும் சத்தம் அவள் செவியை வந்து எட்ட அவள் விழிகள் அவளையும் அறியாமல் மெல்ல மூடிக்கொண்டது. காலை இந்திரஜித் எழும்போது ஆழ்ந்து உறங்குகிறாள் சூர்யா. அவளை உணர்த்திவிடக் கூடாது என்று மெதுவாக ஒரு புறம் சாய்ந்து அவளை படுக்கையில் கிடத்தியவன் பாலாடை களைந்த அவள் மேனியிலிருந்து விலகிய போர்வையை இழுத்து கழுத்து வரை போர்த்திவிட்டு எழ முயற்சிக்கும் போதுதான் கோவை பழமாக சிவந்து போயிருக்கும் அவளது இதழ்கள் அவனை ஈர்த்தது. அவள் செவ்விதழில் இதழ் பதித்து அதை ஆசையாய் புசித்தான். எதிர்பாராத நேரம், எதிர்பாராத அவனது இந்த முத்தத்தில் சட்டென்று அவளுக்கு முழிப்பு வந்துவிட்டது. முதன் முறை அவள் உடலில் ஒரு மின்சாரம் பாய்வதையும் அது உடல் முழுவதும் பரவுவதையும் அவள் உணர்ந்தாள். அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. அவள் உணர்ச்சிகள் அந்த நொடி தூண்டப்பட்டது. விழிகளை அவள் திறந்து கொண்டாள். அப்போதும் அவன் இதழ்கள் அவள் இதழை விடவில்லை. ஆசை அடங்கும் வரை அதை புசித்த பிறகுதான் மெல்ல அவளிடமிருந்து விலகினான். விழி திறந்து கிடப்பவளை பார்த்து புன்னகைத்தபடியே அவன் எழுந்து கொண்டான். மீண்டும் அந்த முத்தத்தை அவள் உள்ளம் எதிர்பார்க்க, நான் அவசரமா கிளம்பணும், போயிட்டு நைட் தான் வருவேன், அதுவும் 12 மணிக்கு மேல, எனக்காக காத்திருக்க வேண்டாம் என்று கூறிவிட்டு அவன் குளியல் அறைக்குள் சென்று விட்டான். ஆனால் அவன் அழைத்து சென்ற முத்தத்தின் தித்திப்பு இப்போதும் இதழில் அப்படியேதான் இருக்கிறது. அந்த முத்தத்தை மீண்டும் மீண்டும் அவள் விரும்பினாள். அதை அவனிடம் கேட்கவா முடியும்? அந்த முத்தத்தின் தித்திப்பை மீண்டும் மீண்டும் அசை போட்டபடியே விழிகளை மூடிக்கொண்டாள் சூர்யா. முகத்தில் குளிர்ந்த நீர் வந்து வீழ்வதை உணர்ந்து, வீட்டுக்குள்ள மழையா? விழிகளை திறந்தவள் நனைந்த தலைமுடியை அவள் மீது குடையும் இந்திரஜித்தை கண்டு புன்னகைத்தபடியே குட் மார்னிங் என்று கூறிவிட்டு எழ முயன்றாள். ஏய் எந்திரிக்காத, அப்புறம் என்னுடைய மூடு மாறிடும், முக்கியமான ஒரு வேலை இருக்கு, நான் லேட் பண்ணிடக்கூடாது. அவன் ஏன் அப்படி கூறுகிறான் என்று அவளுக்கு முதலில் புரியவில்லை. பிறகுதான் அவளுக்கு உரைத்தது. வெட்கம் முதன் முறை அவள் முகத்தில் எட்டி பார்க்க சட்டென்று அதை மறைத்தவள் சாரி என்று கூறிவிட்டு படுக்கையில் கிடக்கும் அவளது சேலையை கை நீட்டி எடுக்க முயல அதை எடுத்து அவளிடம் கொடுத்தவன் thank you என்றான். புரியாமல் அவனை பார்த்தாள். முதல் தடவை நீ எனக்கு குட் மார்னிங் சொல்லியிருக்க, அதுவும் அழகான ஒரு புன்னகையோட. அதை அப்படியே வாங்கி என் இதயத்துக்குள்ள வச்சுக்கிட்டேன். இந்த ஒரு புன்னகை இன்னைக்கு ஃபுல்லா போதும். அப்போதுதான் தன் ஒவ்வொரு மெல்லிய அசைவுகளை கூட அவன் துல்லியமாக கவனிக்கிறான் என்பது சூர்யாவுக்கு புரிந்தது. நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, எழுப்பாமலே போயிருப்பேன், ஆனா என்றவன் கண்ணடித்தான். அவள் இதழ்களில் புன்னகை மீண்டும் மலர, வாவ் சூப்பர், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓகே பாய். கண் சிமிட்டி விட்டு அவன் சென்றுவிட யாரும் அறைக்குள் வந்துவிடக் கூடாது அல்லவா? போர்வையை எடுத்து சுற்றி கொண்டு எழுந்து வந்து கதவை தாழிட்டாள். இரவு 12 மணி. சுவர் கடிகாரத்தையே இமைக்காமல் பார்த்தபடி படுக்கையில் அமர்ந்திருந்த சூர்யா 12 மணி ஆயிடுச்சு. எழுந்து வந்து ஜன்னலை திறந்து திரையை விலக்கி ஜன்னலில் ஏறி அமர்ந்தாள். வீட்டின் கேட்டு நன்றாக தெரிகிறது. அவனது கார் வந்தாலும் அது நன்றாக தெரியும். சாலையும் தெரிகிறது. சற்று தொலைவில் இருந்து அவனது கார் வந்தாலும் பார்த்து விடலாம். அவன் வரவை அவள் ஆவலாய் எதிர்பார்த்திருக்க சரியாக 12:25 ஆன போது அவனது கார் சற்று தொலைவில் இருந்து வருவதை அவள் பார்த்து விட்டாள். சட்டென்று ஜன்னலை சாத்தினாள். திரையை சரியாக இழுத்து போட்டுவிட்டு ஓடி வந்து படுக்கையில் வீழ்ந்தாள். அவன் கார் கேட்டின் அருகில் வரும் வரை அவள் ஜன்னலின் அருகில் நின்றால் அவன் அதை கண்டுபிடித்து விடுவான் அல்லவா? அன்று அப்படித்தானே அவன் கண்டுபிடித்து விட்டான். படுக்கையில் கிடக்கும் தலையணையை எடுத்து மார்போடு கட்டி கொண்டவள், I love you, I love you so so much my dear Indrajit. தலையணைக்கு முத்தமிட்டாள். இப்படி ஒரு முத்தத்தை அவருக்கு நேர்ல கொடுக்கிற தைரியம் உனக்குண்டா? மனதிலிருந்து யாரோ கேட்க, நோ சத்தியமா இல்ல. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா கொடுப்பேன். கிழிச்ச அவர் பக்கத்துல வந்தாலே காலு ரெண்டு தந்தி அடிக்கும். ஆமா, அது முன்னாடி. இப்பதான் எனக்கு அவரை பிடிக்குமே. பிடிக்குமா? ஏய், இது கொஞ்சம் ஓவரா இல்ல? என்ன ஓவரு? அவர் இப்பவும் ரவுடிதான். அதே மாதிரி படுக்கையில உங்கிட்ட எந்த ஈவு இரக்கமும் இப்பவும் காட்டுறதில்ல. அன்னைக்கும் அப்படிதான், இன்னைக்கும் அப்படிதான். அன்னைக்கு பிடிக்கல, இன்னைக்கு பிடிக்குதா? ஆம், உண்மைதான். ஆனாலும் அவனை இப்போது ஏனோ அவளுக்கு பிடிக்கிறது. அது எப்படி? படுக்கையில் அவன் மட்டுமா? மனைவி மீது ஆசை கொள்ளும் எந்த ஆண்மகனும் அவளிடம் ஈவு இரக்கம் பார்ப்பதில்லையே. குற்றம் என்றால் அனைத்தும் குற்றமே. அதில் இருக்கும் நியாயத்தை ஆராய்ந்தால் எல்லாம் சரியே. ஆம், இப்போது அனைத்தும் சரி என்று அவளுக்கு தோன்றுகிறது. கதவு திறக்கப்படும் ஓசை கேட்டதும் தலையணையை வீசிவிட்டு உறங்குவது போல் நடித்தாள். அறைக்குள் வந்த இந்திரஜித் அவள் உறங்கும் அழகை ரசித்தபடியே கையில் இருந்த பெட்டியை மேஜை மீது வைத்துவிட்டு அவள் அருகில் வந்து நெருக்கமாக ஒட்டி உரசி படுத்தான். இப்போது அவன் கரம் அவளை சுற்றி வளைக்கிறது. அவன் முதல் முத்தமே அவளை ஆனந்த போதையில் மூழ்கடித்தது. மெல்ல விழிகளை திறந்து அவனை பார்த்தாள். தூங்கிட்டியா? இல்லை என்று அவள் தலையை மட்டும் அசைக்க அவன் கரம் மெல்ல அவள் கன்னத்தை வருடி மெல்ல ஊர்ந்து கீழிறங்கி அவள் உடலை வருட ஆரம்பித்தது. அவள் உடல் அவனது ஸ்பரிசத்திற்கு இணங்குவதை இறுக்கமாக மூடிக்கொள்ளும் அவள் விழிகளும் படுக்கை விரிப்பை அள்ளி பிடிக்கும் அவள் கரமும் அவனுக்கு காட்டிக் கொடுத்தது. அவனது ஆவேசம் அணை உடைத்தோடும் வெள்ளமாக அவளை புரட்டி எடுத்து விட்டான் இந்திரஜித். காலை அவன் எழும்போது கண்ணாடி முன் நிற்கும் சூர்யா செக்க செவேல் என்று சிவந்து போன அவளது இதழ்களை வருடி பார்க்கிறாள். கழுத்தை பரிசோதிக்கிறாள். கன்னத்தை தொட்டு பார்க்கிறாள். எழுந்து வந்து அவளை சட்டென்று கட்டி கொண்டவன் I love you என்றான். தலையை திருப்பி அவனை பார்த்தவள், என்ன புதுசா I love you? S, எல்லாமே புதுசா தானே இருக்கு. நீ இப்படி கண்ணாடி முன்னாடி நின்னு உன்னுடைய அழகை ரசிச்சு நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்ல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். நீ உன்னை ரசிக்கிறனா நான் உன்னை ரசிக்கிறது உனக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். மாட்டிக்கொண்டோம் என்பதை புரிந்து கொண்டாள். ஆனால் அவனிடம் தோற்க அவளுக்கு மனமில்லை. அப்படியெல்லாம் இல்ல, உதடு வலிக்குது, அதுதான் என்ன ஏதுன்னு தொட்டு பார்த்தேன் என்று கூறி அவள் சமாளிக்க, கீழே விழுந்தாலும் என்னுடைய பொண்டாட்டிக்கு மீசையில மண் ஒட்டாது. ஆமா, எனக்கு தான் மீசை இல்லையே. அப்புறம் இப்படி கழுத்துல எல்லாம் குங்குமத்தை தடவி விடாதீங்க. அவன் இதழ் பட்டு சிவந்து போன அடையாளங்களை காண்பித்தபடி அவள் கூற குறும்பாக சிரித்தவன் ஏன் என்று கேட்டான். மத்தவங்க முன்னாடி போய் நிக்க வேண்டாமா? இப்படிதான் பண்ணுவீங்களா? பொய் கோபத்தை அவள் காட்ட, சரி இனிமே யார் கண்ணும் படாத இடத்துல குங்குமத்தை பூசி விடுறேன், போதுமா? அவள் கீழ் உதட்டை கடித்து சிரித்தாள். இந்த சிரிப்பு கூட அழகா இருக்கு.
உன் முகத்துல ஃபர்ஸ்ட் டைம் வெக்கத்தை பாக்குறேன், அது கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, சீக்கிரமா ரெடி ஆயிடு, நாம இன்னைக்கு வெளியே போறோம். வெளியே போறோமா? எங்க? அதை சொல்ல முடியாது. வா, சீக்கிரமா குளிச்சுட்டு கிளம்பிடலாம். அவளை தூக்கி கொண்டு குளியலறையை நோக்கி நடந்தான் இந்திரஜித். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.